أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. عن أبي برزة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يكره النوم قبل العشاء والحديث بعدها، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்கு ஏராளமான நற்செய்திகளை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எல்லா துறைகளுக்கும் அழகான ஒரு வழிகாட்டுதலை நம் சமுதாயத்திற்கு, நம் சமூகத்திற்கு செய்திருக்கின்றார்கள். அதிலே பல வகையான தனி மனித ஒழுக்கங்கள் குறித்து பல்வேறு விஷயங்கள் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அதிலே மிக முக்கியமான எல்லா மனிதர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஒழுக்க நெறிமுறையை இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபி பர்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலேயும் பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே 647வது செய்தியாகவும் பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யக்ரஹு அந்நௌம கப்லல் இஷா, இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள், வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஷாவுடைய தொழுகை இருக்கா இல்லையா? மக்ரிபு டு இஷா, நம்ம ஹதீஸுடைய விளக்கத்தில் வருது. மக்ரிபு டு இஷா அதற்குள்ளே தூங்குவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். வல் ஹதீஸ பஅதஹா, இஷாவுக்கு பின்னால் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள், வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அபி பர்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த ஹதீஸை நமக்கு தந்திருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸுடைய ஆய்வாளர்கள் இந்த ரெண்டு வரி செய்தியை ஆய்வு செய்து பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லித் தர்றாங்க. வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா வஜஅல்னா லைல லிபாசா. இன்னைக்கு நம்ம ஓதுறோம் ஃபஜர் தொழுகையில் இந்த ரெண்டு ஆயத்து நம்ம ஓதணும். சூரத்து நபால். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு தூக்கத்தை மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். தூக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அந்த தூக்கத்தினுடைய நேரம் எது என்பதையும் அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் சொல்றான். வஜஅல்னல் லைல லிபாசா, தூக்கத்தினுடைய நேரம் என்பது இரவு நேரம் என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி தந்துவிட்டு, இறைவனுடைய அந்த சொல்லக்கூடிய ஸ்லாங் இருக்குல்ல, அந்த ஸ்லாங் மாதிரிலாம் வேற யாரும் பேச முடியாது. அல்லாஹ் சொல்றான், அந்த இரவுங்கிற ஆடையை நீங்கள் இரவில் அணிந்து கொள்ளுங்கள்ங்கிறான். அந்த ஆயத்தை பாருங்க, எவ்வளவு அழகான ஆயத்து. வஜஅல்னல் லைல லிபாசா, இரவு என்ற ஆடையை நீங்கள் இரவில் அணிந்து கொள்ளுங்கள், அதை இரவிலே உறக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவான், பகலை உங்களுடைய உழைப்புக்காக வேண்டி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக வேண்டி நீங்கள் பகலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இரண்டையும் இறைவன் சொன்னதை போன்று நீங்கள் செய்தால் அதிலே நிரப்பமான பரக்கத்தை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்ற தகவலை அல் குர்ஆன் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஆய்வாளர்கள் நிறைய நபர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் பகலில் உறங்குவதை விட, இல்ல பகல்ல வந்து நீங்க வந்து 8 மணி நேரம் உறங்குவதும் இரவில் 1 மணி நேரம் உறங்குவதற்கு சமம் என்று சொல்றாங்க. இன்னைக்கு ஆய்வாளர், உளவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இரவு நேரங்களில் நீங்கள் உறங்கக்கூடிய அந்த 1 மணி நேரத்திற்கு பகலினுடைய 8 மணி நேரம் ஈடு கொடுக்காது என்பதாக சொல்றாங்க. என்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதைத்தான் நமக்கு வந்து வலியுறுத்தி நமக்கு சொல்றான். இரவு நேரங்களில் நாம் கண்டிப்பாக அதை உறக்கத்திற்காக வேண்டி அதை நாம் தயார் செய்ய வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செய்தியை பாருங்க. அதாவது மக்ரிபு டு இஷாவுக்கு முன்னால் உறங்குவது தர்த்தனியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஹதீஸை சொல்றாங்க. இஷாவுக்கு முன்னால் நம்ம உறங்கும் அப்படின்னா நமக்கு செல்வத்தினுடைய வாசல்கள் வந்து தடை செய்யப்படுகிறது. விதிவிலக்கும் இருக்கு. ஒருத்தர் உடம்பு சரியில்லை, அவர் வந்து முடியாதவர், அல்லது வேற ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உடம்பினுடைய உபாதையின் காரணமாக, அலுப்பின் காரணமாக ஒருத்தர் உறங்குறார் அப்படின்னா அது விதிவிலக்கு. அது பொதுவான சட்டத்துல. இப்ப சஃபர்ல வந்து நோம்பை விடலாம் அப்படின்னு இருக்கு, அது மாதிரி வந்து பொருளாதாரம் இல்லைன்னா ஹஜ் செய்ய தேவையில்லைன்னு இருக்கு. இப்ப இந்த மாதிரி ஒரு சலுகைகள் இருக்குல்ல, அவங்களையெல்லாம் நம்ம பேசணும், அது அவங்க வேற.
நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், எல்லாமே இருக்கு அப்படிங்கும் பொழுது நம்ம மகரிபை தேர்ந்தெடுத்து உறங்குவது, இஷாவை விட்டு விடுவது, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அப்புறம் இஷாவுக்கு பின்னாடி ஒரு மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சு வேற வேலைகளை பார்க்கறது, இதுதான் வந்து என்ன செய்யறது, தடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப இஷா மகரிபு டு இஷா அந்த நேரங்களில் வந்து உறங்கக்கூடாது என்பதில் மார்க்கம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது. இன்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா இஷாவுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஷாவுக்கு பின்னால் தேவையில்லாமல் பேசக்கூடாது, உறங்கத்திற்கு செல்ல வேண்டும், சென்று விட வேண்டும் சொல்றாங்க. ஹதீஸ்ல நம்ம ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு பின்னாடி நைட்டு சாப்பாடு சாப்பிட்டதாகவே கிடைக்கலங்க. இஷாவுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டதா நம்ம பார்க்கவே முடியாது. தொழுவதற்கு முன்னாலே இஷா டின்னரை முடிச்சிருவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப இஷா தொழுகைக்கு வரும்பொழுது இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு வந்து விடுவார்கள். இஷாவுக்கு பின்னால் சென்றதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய சொந்த சுய வேலைகளை நிறைவு செய்ததற்கு பிறகு உறக்கத்திற்கு சென்று விடுவார்கள் என்பதாக நம்ம ஹதீஸ்ல நம்ம பார்க்கணும். அப்ப இன்னைக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இஷாவுக்கு பின்னாடி தான் நம்ம என்ன செய்யறோம், நிறைய உலகத்துல இன்னைக்கு நவீன காலத்துல மொபைல்களை குறைந்தபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம என்ன செய்யறோம், மொபைலை வச்சு நோண்டிக்கிட்டு விளையாண்டிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இஷாவுக்கு பின்னாடி தேவையில்லாத பேச்சுக்கள்ல நம்ம ஈடுபடுறோம். இஷாவுக்கு பின்னாடி நல்ல ஹோட்டலை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவதற்காக வேண்டி நம்ம செல்றோம். இஷாவுக்கு பின்னாடி பைக்குகளை எடுத்துக்கிட்டு நம்ம தெரு தெருவா தேவையில்லாம சுத்துறோம். இஷாவுக்கு பின்னாடி ஆங்காங்கே கூட்டங்களாக கூடி பல வகையான வெட்டி பேச்சுக்களை பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இது அனைத்துமே தடுக்கப்பட வேண்டியது என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக முக்கியமாக சொல்றாங்க. சரிங்க, அப்ப இஷாவுக்கு பின்னாடி என்னதான் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? இஷாவுக்கு பின்னாடி இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா என்ன செய்யலாம்? அதையும் நமக்கு ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தருவாங்க. இஷாவுக்கு பின்னாடி மார்க்கம் சார்ந்த பல்வேறு உபதேசங்களை செய்யலாம். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இஷான்றது அப்படியே வந்து பயான் சொற்பொழிவுகள் நடக்கும். அப்ப மார்க்கம் சார்ந்த சரியத்தை சார்ந்த சட்ட விளக்கங்களை மக்களுக்கு சொல்லலாம், வரலாறுகள் சொல்லி கொடுக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இஷாவுக்கு பின்னாடி தனி நபர்னுடைய அமல்களை செய்யலாம். ஒருத்தர் நினைக்கிறார், இஷாவுக்கு பின்னாடி நான் வந்து நஃபிலான ஒரு 10 ரக்காய் தொழுவன்னு நாடி இருக்கேன், ஒரு 2 ஜுசு ஓதணும்னு நாடி இருக்கேன், அல்லது வந்து திக்ர் செய்யணும்னு நாடி இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறார்ல. அப்ப தனி மனித அமல்களை செய்யலாம். அதுவும் சில மணி நேரங்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர இரவெல்லாம் நின்று கொண்டு அந்த அமலை செய்வதற்கும் தடை செய்யப்பட்டிருக்கு. அப்படி உன்னை வருத்தி கொண்டு நீ அமல் செய்ய வேண்டாம்னு நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இஷாவுக்கு பின்னாடி செய்யக்கூடிய மூன்றாவது விஷயம் என்னவென்றால், நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க, அந்த விருந்தாளிகளை கவனிப்பதற்காக வேண்டி, அவங்களை உபசரிப்பதற்காக வேண்டி நீங்கள் விழித்து அவர்களை உபசரிக்கலாம். ரெண்டாவது, அதே விருந்தாளிகளோடு நீங்கள் இரவிலே அமர்ந்து நீங்கள் பேசலாம் என்று நம் மார்க்கம் சொல்லுது. இஷாவுக்கு பின்னாடி அந்த விருந்தாளி லேட்டா வந்துட்டாங்க, ஒரு மகரிப் நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா வந்த உடனே டக்குன்னு நம்ம படுக்க முடியாதுல்ல, அவங்கள உபசரணை பண்ணிட்டு அவங்களோடு உட்கார்ந்து பேசக்கூடிய பேச்சும் கூட உங்களுக்கு நன்மை என்பதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அது மட்டுமல்ல, இஷாவுக்கு பின்னாடி தன்னுடைய மனைவியோடு நீங்கள் பேசலாம், மார்க்கம் சொல்லுது. மிக முக்கியமாக நான் தன்னுடைய பிள்ளைகளோடு நீங்கள் பேசலாம், அது மார்க்கம் சொல்லுது. இதெல்லாம் அமல்ல வந்துடும். அதான் சல்லல்லாஹு சொல்றாங்க, மனைவியோடு நீங்கள் வீடு கூறுவது என்பது தொழுதால் என்ன நன்மை, அந்த நன்மை கிடைக்கும், அது அமல். அப்ப அந்த அமல்ல நீங்க என்ன செய்யலாம், ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லுவாங்க. அப்ப நல்ல உபதேசங்கள், நற்காரியங்கள், தனி மனித அமல் இபாதத்துக்கள், விருந்தாளிகளை உபசரிப்பது, மனைவியோடு பேசுவது, பிள்ளைகளோடு பேசுவது, அவர்களுக்கு பல விஷயமான அந்த மார்க்கம் சார்ந்த பல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது. குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு வயசானவங்க வீட்டில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு தெரியுமா இல்லையா, நம்ம நன்னிமாக்கள் தாதிமாக்கள்லாம் அவங்க அப்படித்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு தாயிஃபினுடைய சம்பவம், அந்த சம்பவம், படுக்கையில படுக்க போட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. நம்ம ஏதாவது ஒரு சம்பவங்களையும் ஹதீஸ்களையும் குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். அந்த ஒழுக்க நெறிமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த விஷயங்களெல்லாம் இஷாவுக்கு பின்னாடி நம்ம செய்து கொள்ளலாமே தவிர, இதை தவிர்த்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதை போல தேவையில்லாமல் அந்த நாட்களையும் அந்த நேரங்களையும் ஆங்காங்கே சுற்றி கொண்டு அந்த இரவை ஹயாத்தாக்கி உறங்காமல் நாம் செய்யக்கூடிய அந்த அமலுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம மார்க்கம் அதை முற்றிலுமாக வெறுக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. ரெண்டே ரெண்டு ஹதீஸினுடைய செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரெண்டே ரெண்டு வரி. அந்த ரெண்டு வரிக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நம்ம கவனிக்கணும். எவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. இப்படித்தான் தன்னுடைய சமூகத்திற்கும் தன்னுடைய உம்மத்திற்கும் அவர்களை சீர்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும். அவர்கள் ஒருபொழுதும் தவறான பாதையிலே சென்றுவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் ஒழுக்கவியல் பாடங்களாக நமக்கு நமது தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் உண்மையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு.